இடம் வந்து வசாவிளான் பாருங்க. வசாவிளான் கொஞ்சம் இடங்கள் விட்டு பாருங்க. இந்த விடுவிக்கப்பட்ட காணிக்கை வந்து இப்போ ஒரு புது வீடு ஒன்று கட்டப்பட்டிருக்கு. அதுக்கே ஒரு வீடுகள் இருக்குது, அதுவும் பாழடைஞ்ச நிலைமையில இருக்குது. இந்த மயானத்துக்கு வந்து சுத்து மதிலெல்லாம் சுற்றி மாட்டு பட்டியை கட்டுறம் ஒன்று கட்டி கொண்டிருக்கணும். வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் இது இப்போ அங்கே நிற்கிறோம்னா பலாலி என்ற இடத்துல நிற்கிறோம். என்னடா நாங்கள் போன காணொலியில் நான் போட்டிருப்பேன் விடுவிக்கப்பட்ட இடங்கள் அண்டு. ஆனால் அது நான் முழுமையாக நான் அந்த இடங்களை நான் காட்டையில். இன்றைக்கு நாங்கள் முழுமையான இடங்கள் நாங்கள் சுற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மறக்காமல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்மளோட பயணத்தை நாங்கள் தொடருவோமா? பலாலி விடுவிக்கப்பட்ட காணிக்கு தான் வந்திருக்கிறோம். பார்த்தீங்கன்னா 200 220 ஏக்கர் பரப்பு காணிகள் இங்கே விடுவிக்கப்பட்டிருக்குது. நான் ஏற்கனவே முதல் காணொலியில் ஒன்று போட்டிருப்பேன். நான் பெரிய பெரிய அளவில் அந்த காணி, அந்த விடுவிக்கப்பட்ட காணிகளை நான் காட்டையில் இப்போ இனி காட்ட போகிறேன். எப்படி இருக்குது என்பதை நாங்கள் முழுமையாக பார்க்க போகிறோம். இப்போ விடுவிக்கப்பட்ட காணிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தூண் கட்டைகள் எல்லாம் போடப்பட்டிருக்குது. அதாவது எல்லைகள், தங்களுடைய காணி எல்லைகளை போட்டிருக்கணும். பாருங்க, இன்னும் முழுசாக நிறைவடையலை. அப்படியே நான் உள்ளுக்கு தான் போகிறோம். கிட்டத்தட்ட ஒரு 220 பிறப்பு காணி ஏக்கர் பிறப்பு காணி வரும் நினைக்கிறேன் இந்த இடமே. பாருங்க, அந்த அண்ணாக்கள்லாம் பாருங்க, அண்ணாக்கள் மாடு மேய்க்கணும். பாருங்க, அதுக்குள்ள ஒரு வீடு ஒன்று இருக்குது. நாங்கள் போவோம். பார்த்தீங்கன்னா தூண் கட்டைகள்லாம் போடப்பட்டிருக்கு. ஓகே, நாங்கள் இப்படி நடந்து போவோம்.
ஒரு பெரிய ஒரு கட்டடம் ஒன்று கட்டி கொண்டிருக்கணும் பலாலியில். மாட்டு பட்டியை. ஐயா கோயிலாதான் பாருங்க. இதில் ஒரு பெரிய ஒரு பள்ளம் ஒன்று இருக்குது. பெரிய ஒரு பள்ளம் தான். அதுக்கு பக்கத்தில் ஒரு பெரிய இந்து மயானம் ஒன்று இருக்குது. அந்த ஐயா வந்து மாடுகளை வந்து அந்த புள்ளி இருக்கிற பக்கத்தால் கொண்டு போகிறார். இந்த மயானத்துக்கு வந்து சுத்து மதிலெல்லாம் சுற்றி கட்டப்பட்டிருக்கு. இங்க அந்த ஐயா பட்டி மாடுகளை கொண்டு வந்துட்டார். நாங்கள் வர்றதுக்கு இடையில இப்படியா நாங்கள் நேராக போவோமா? அன்றைக்கு நாங்கள் நிறைய இடங்கள் சுற்றி காட்டையில இன்றைக்கு நான் சுற்றி காட்ட போகிறேன் எப்படி இருக்குதுன்ட்டு. இந்த இடங்கள் பார்க்காதவங்க பாருங்க. பார்த்தீங்கன்னா இந்த பாதை வந்து இப்படியே நாங்கள் அப்போது வந்த பாதைக்கு தான் போகுது. இங்கே பாருங்க, இதுக்கு ரோட்டெல்லாம் போட்டிருக்கு.
அங்கால போயிடாது, எல்லைகள் போடப்பட்டிருக்குது, இராணுவ கட்டுப்பாட்டு எல்லைகள். இது மட்டும் போயிட்டு வரலாம்னு நினைக்கிறேன். ஓ, இதாங்க இங்கே சுத்து மதிலெல்லாம் சுற்றி கட்டப்பட்டிருக்கு தங்களுடைய காணிகளுக்கு. அந்த அண்ணாக்கள் வந்து தூண்கள் எல்லாம் போட்டு கொண்டிருக்கணும். இடம் வந்து வசாவிளான் பாருங்க. வசாவிளான் கொஞ்சம் இடங்கள் விட்டிருக்கணும். பார்த்தீங்கன்னா அண்ணாக்கள் வந்து வேலை செய்து கொண்டிருக்கணும். இது வந்து நாங்கள் பலாலி கிழக்கு அந்த இடத்துல தான் நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம். அங்கே பார்த்தீங்கன்னா இராணுவ கட்டுப்பாடு தளம் இருக்குது. இந்த பாதைகள் எல்லாம் விடுவிக்கப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு நிறைய 220 ஏக்கர் வரும் நினைக்கிறேன். எல்லாமே சேர்த்து பலாலி கிழக்கு வசவிளான் எல்லாம் சேர்த்து தான் நான் மொத்தமாக நான் கணக்கு சொல்கிறேன். கொஞ்சம் பயமாக தான் இருக்குது தனியாக போக. பாருங்க, முந்தி இது ரோட்டாக தான் பாவிச்சிருக்கணும். இன்னும் போக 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 போய்க்கொண்டே இருக்கிறோம் போல அடாக்கி. சரி பாருங்க.
இது பாருங்க, வேற இந்த வீடுகள் எல்லாம் உடைக்கப்பட்டிருக்குது. பாருங்க. ஓகேப்பா, நாங்கள் போய்க்கொண்டே இருக்கிறோம் போலோடாக்கி. அம்மாடியும் காணிக்க வந்து இப்போ ஒரு புது வீடு ஒன்று கட்டப்பட்டிருக்கு. கிணறு எல்லாம் கட்டி எல்லாம் வடிவாக வச்சிருக்கணும். இங்க பாருங்க, இதுக்கேயும் ஒரு கட்டுறம் எல்லாம் கட்டியிருக்கணும். அது வீடு தெரியல, நான் சுற்றி காட்டுறேன். பாருங்க, அதுலேயும் ஒரு வீடு ஒன்று இருக்குது. அங்கால பார்த்தீங்கன்னா பாழடைஞ்ச கட்டடங்கள் இருக்குது. இப்போ நாங்கள் பலாலி கிழக்கில் தான் நிற்கிறோம். ஆனால் பெருசாக மக்களுக்கு தெரியல போலடாக்கி இவ்வளோ இடம் விட்டதுண்டு. இடிஞ்ச பாழடைஞ்ச வீடுகள் எல்லாம் இருக்குது. கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. தனியாக தான் வந்த நான் ஏதாவது வெடி பொருட்கள் இருந்து பாழடைஞ்ச வீடு எல்லாம் இருக்குது. அதுவும் அக்கம் பக்கத்தில் 1 2 3 வீடு கிட்ட இருக்குது.
அதுக்கே ஒரு வீடுகள் இருக்குது, அதுவும் பாழடைஞ்ச நிலைமையில் இருக்குது. பார்த்தீங்கன்னா இது பழைய காலத்து நீர் பம்பி தான். அது இப்போ பெருசாக பாய்க்கிறதில்ல, இப்போ கூட இப்போ பாய்க்கணும். இங்க பாருங்க. அம்மா, இந்த இடத்த பார்த்தாலே ஒரு கொஞ்சம் சொர்க்கம் போல தான் இருக்குது. அப்படித்தான் இடம். நாங்கள் அப்படியே நாங்கள் வலிக்கிடுவோம். எனக்கு கொஞ்சம் இடத்த பார்த்துட்டு அப்படியே நாங்கள் வீடியோ முடிச்சு கொள்ள போகிறோம். நாங்கள் நேராக தான் போகிறோம். எங்கே போகிறோம்னு தெரியலை, அப்படியே போய் கொண்டிருக்கிறோம். பார்ப்போம். இதானுங்க. பார்த்தீங்கன்னா இதுதான் முடிவிடம். அங்கே போயிடலாது. சரி, நாங்கள் இப்படியே போவோம் மறுபடி. நாங்கள் வந்து பிரதான சாலைக்கு வந்துட்டோம். எல்லாம் சுற்றி பார்த்தாச்சு. நீங்களும் பார்த்தீங்கன்னா இந்த காணியும் விடுவிக்கப்பட்டிருக்கு. அங்கால பார்த்தீங்கன்னா இங்கே வேணுங்க தடுப்பு வேலிகள்லாம் போடப்பட்டிருக்கு. அந்த காணியை இது பாருங்க, இதுக்கே நிறைய வீடுகள் உடைஞ்ச பாழடைஞ்ச கட்டடங்கள் வீடுகள் எல்லாம் இருக்குது. இதுக்கே ஒரு வீடு ஒன்று இருக்குது பாருங்க. நிறைய வாழைத்தோட்டங்கள் எல்லாம் வச்சு செய்திருக்கணும். அதோட நேரம் போனால் தம்பாலைக்கு, தம்பாலை என்ற ரோட்டுக்கு போகலாம். அதாவது தொண்டமனாருக்கு போகிற ரோட்டு தான் இது. தம்பாலை சந்திக்கு போகலாம். சரி, இந்த காணொலியை நான் இப்படியே முடிச்சுக்கொள்கிறேன். மீண்டும் ஒரு காணொலியை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, பாய் பாய்.